Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
என்ற கேள்வி எழுது. வினோஜும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நீங்களும் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க.
இது யதார்த்தமான உண்மை தானேங்க. இது கோயம்புத்தூர்ல தலைவர் அண்ணாமலை சொன்னாரு, மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம் சொன்னாரு, வட சென்னையில நான் சொல்றேன். நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் உண்மையை சொல்றோம், ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியாது வரைக்கும். கள நிலவரத்தில் உள்ளே போகிறோம், ஒவ்வொரு பூத்துலேயும் எங்களுக்கு வர கம்ப்ளைண்ட். ஒரு பூத்தில் காலையிலே போகிறேன், அந்த ஏழு மணி ஏழு ம ஏழாவது வார்டில் காலையில் போகிறேன், நானூற்றி ஐம்பத்தெட்டு ஓட்டுக்கிட்ட வந்து இல்லைங்க, ஒரு ஊருக்கிட்டே எவ்வளோ இல்லைங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேங்க, முன்னாடி வந்து கவுன்சிலரில் வாங்க எலெக்ஷனில் தேர்தலில் வாக்கு போட்டுருக்காங்க. அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, ரெண்டு பசங்களுக்கு இல்லை. சில இடத்துல பசங்களுக்கு இருக்குது, அப்பா அம்மாவுக்கு இல்லை. சில இடத்துல ஒட்டுமொத்த மார்வாடிஸ்க்கு இல்லை, அது நார்த் இந்தியன்ஸ் இல்லை. இந்த மாதிரி குளறுபடிகள் பண்ணணும்னு பண்ணனான்னு என்ன அர்த்தம்? இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்குனாக்கா என்ன அர்த்தம்? இது உண்மை தானே அர்த்தம். மத்திய சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, இன்னும் மற்ற தொகுதியில் நாங்கள் வந்து விசாரிக்கிறோம். எனக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் கூப்பிட்டு சொல்கிறேன். இந்த ஒன்றரை லட்சம் வாக்கு வந்து எங்களுக்கு போச்சு, ஸ்டேட்மெண்ட்டே எடுத்துட்டாங்க. அவ்வளோ பயம் இருக்கிறவங்க எதுக்கு தேர்தல் நிற்கணும்? பேசாமல் அவங்களே வந்து தேர்தலில் வாக்கு போட்டுட்டு அவங்களே ஜெயிச்சுட்டு போக வேண்டியது. ஜனநாயகம் ஏன் பேசணும்? எதுக்கு தேர்தலில் வந்து ஒரு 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 அமைப்பு இருக்கணும்? இந்த மாநகராட்சி ஊழியர்கள் வந்து இந்த இந்த காரியத்தை வந்து சிறப்பாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மறுக்க முடியாத உண்மை, எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. அதனால இது வந்து நாங்கள் திட்டமிட்டு திமுக மேலே பழி போடல. இப்போ சொல்கிறேன், இந்த தேர்தலில் வட சென்னையில் பாஜக தான் ஜெயிக்க போகுது, நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இருக்கிற ஓட்லேயே நாங்கள் தான் ஜெயிப்போம். இருந்தாலும் கூடுதலாக வாங்க போகிற வாக்கு வந்து இதனால் கெட்டு போகுது. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஜனநாயக கடமை ஆற்றணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கும் போது அவங்களுக்கு கோபம் வருது, ஆதங்கம் வருது. எங்கே போய் அவங்க சொல்லுவாங்க, யார்கிட்ட சொல்லுவாங்க?
பட்டியலில் வாக்காளர் பெயர் இல்லைன்றது ஒரு பொதுவான பிரச்சனை. அதை பாஜக மட்டும் கையில் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நியாயம்?
இல்ல
அதிமுகவினருக்கும் அது பாதிப்பா இருக்கலாம் இல்லையா? அவங்க எதுவுமே சொல்லலை.
அந்த மாதிரி சொல்லல.
மற்ற கட்சியினர், நாம் தமிழர் கட்சியினர்.
ஏன் சொல்றேன் ஏன் சொல்றேன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர் மட்டும்தான் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அவங்க ஆதரவாளர்கள். எங்களுக்கு தெரியுது இல்லையா, எங்க ஓட்டு என்னன்னு எங்களுக்கு தெரியுது இல்லையா?
சார் அப்படி கிடையாது சார். வடசென்னையில் அதிமுக, திமுக அனைத்து வாக்காளர்களும் இ- இழைக்கப்பட்டிருக்காங்க சார். நீங்க ஒரு வழக்கறிஞர், ஃபார்ட்டி நைன் பி படி அவங்களுக்கு சேர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம்ல.
எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு.
ஆ
நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு வாக்காளர் வந்து நீங்க ஆன்லைன்ல போடுவீங்க, அவர் போய் பாப்பாரு. அவரு நான் ஏன் நீங்க எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க தான் கேட்கிறேன். எதுக்கு எடுக்கிறீங்க? போன தடவை வாக்கு போட்டாங்கல்ல, கவுன்சிலர்ல போட்டாங்கல்ல, எப்படி எடுக்கிறீங்க?
சார், இனி வருங்காலங்களில் இது மாதிரி நடைபெறாம என்னன்னா
எதுக்கு எடுக்கிறீங்க? எதுக்கு மாறுது? ஏன் மாறுது? எதுக்கு அரசு அதிகாரி தப்பு பண்றாங்க? அதை சொல்லுங்க பதில. நாங்க வந்து நாங்க வந்து பார்க்கல, போகல, வரல, பண்ணல, எல்லாமே ஒத்துக்கிறோம்.
காழ்ப்புணர்ச்சி.
ஆனா எதுக்கு அதிகாரிகள் எடுக்கிறீங்க? கவுன்சிலர்ஸ்ல போட்டவங்க ஏன் எடுக்கிறீங்க? அவங்க அப்பா அம்மா ஓட்டு பசங்க ஏன் எடுக்கிறீங்க? இதுதான் எங்க கேள்வி. அது ஏன் எங்க வாக்காளர் மட்டும் குறி வைக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திமுகவோ சொல்லட்டும், எங்க வாக்கு இவ்வளவு பேர் எடுத்திருக்காங்க, இந்த இதில் எடுத்துருக்காங்க சொல்லட்டும். ஏன் மறக்கிறீங்க? எங்களுக்கு பாதிப்பு இருக்கு, நாங்க வந்து புலம்புறோம். நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து கரெக்ட் பண்ண வேண்டியதுன்னா ஃபார்ட்டி நைன் பி இருக்குல்ல, ஆன்லைன்ல போடுறாங்க, எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க ஏன் தப்பு பண்ணீங்க தானே கேட்கறோம். எதுக்கு எடுத்தீங்க? எடுத்து எடுத்து சுத்த விடுறீங்க, அதான் கேள்வி.
சார், இப்போ ஒய்ஃபுக்கு ஓட்டு இல்லை, கணவருக்கு ஓட்டு இருக்கு.
கணவர் வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி ஒய்ஃபை தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்காக
கணவன் ஓட்டு போடுறவங்க ஒய்ஃப் தடுத்து நிற்கிறாங்க.
ஆமாம், போடவே கூடாதுன்றாங்க.
கணவனுக்கு ஓட்டு இல்லைன்றது தாங்க பிரச்சனை. ஒய்ஃப் போட வேணாம்னு சொல்றது அவங்க தனிப்பட்ட விவகாரங்க.
இல்லை, ஒய்ஃபுக்கு ஓட்டு இல்லை சார், கணவனுக்கு ஓட்டு இருக்கு. ஒய்ஃப் வந்து போட, நீ போடக்கூடாது, எனக்கு ஓட்டு இல்லை, நீ ஏன் போய் போடணும்?
அது அவங்க தனிப்பட்ட முடிவு இல்லை. அது போய் அப்படி என்கிட்ட கேட்குறீங்க. அது அது என்னுடைய பெயர் இல்லை. கணவனுக்கே ஓட்டு இல்லைன்னு தான் என் கேள்வி. கணவனுக்கு போன வருஷம் ஓட்டு இருந்தா இல்லையா? போன கவுன்சிலருக்கு ஓட்டு போட்டாரா இல்லையா? அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டாரா இல்லையா? என்ன
சார், இது இப்பன்னு கிடையாது சார்.
இல்ல இல்ல இப்போ ஓட்டு இல்லையா இல்ல இடம் மாறி இருக்கு?
இது ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும் ஓட்டுகள் எடுக்கப்பட்டது.
சார், இடம் மாறுச்சு மாறல எதுவும் சொல்ல மாட்டாங்க சார்.
ஏன் கட்சியில அனைத்து தரப்பு?
இந்த வாக்காளர் பட்டியல் வாக்காளர் இது பூத்துக்கு போறாங்க. போனவனே என் உங்களுக்கு ஓட்டு இல்லைன்றாங்க. போன தடவை இங்கே தானேங்க போட்டேன்.
இல்ல அது ஆன்லைன்ல செக் பண்ணுங்கன்னு இருக்கான்னு கேக்குறேன்.
ஆன்லைன்லயும் இல்லை, ஒரு நாள் சொல்றேன் நாங்க.
இல்ல ஓட்டர் ஐடி இருக்கும்போது அது பூத்துல இருக்குதான்னு
கண்டிப்பா இருக்கணும் சார். ஆன்லைன்ல இல்லை, இந்த
இல்ல அது எப்படி இல்லாம இருக்குன்னு கேக்குறேன்.
இல்லை, அதான் இல்லை
இல்ல அப்படி எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல.
நீக்கிட்டாங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு.
சார். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்துக்கு போட்டாங்க,
இப்போ ஓட் போட முடியாதவங்க கிட்ட அவங்க வந்து பூத் தெரியல அப்படின்ற மாதிரி தான் ரிப்ளை கொடுக்குறாங்களே தவிர என்னுடைய பேரே இல்லைன்னு சொல்றாங்களான்னு கேட்குறேன்.
பேரே இல்லைன்றாங்க சார்.
இல்ல அது
பேர் சார் பேர் இல்லை, இங்கே இல்லை, உங்களுக்கு அங்கே இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
ஆ அப்படிதான் குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை, இருந்தா பரவாயில்ல, பேரே இல்லை,
இல்ல அப்படி எப்படி இருக்க முடியும்னு கேட்குறேன்.
அப்படிதான் இருக்கு சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போடுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போடுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கவுன்சில் எலெக்ஷன்ல ஓட்டு போடுறாங்க. இந்த இதுல தேர்தலில் வாக்காளர் பேர்
சார், இது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு சார்.
இல்ல இப்ப எல்லாருமே போன் இப்ப ஆன்லைன்லயே எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்துட போகுது.
இல்லை.
இப்ப இல்ல இல்ல அதாவது இவங்க ரொட்டீனா வந்து ஒரு பூத்தை வந்து ஃபாலோ பண்ணி போய் அப்படி மிஸ்டேக் ஆயிருக்குன்ற மாதிரி தான்
இல்லை பூத் அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க சொல்றது புரியுது. இந்த பூத்துல வந்து பார்த்துருப்பாங்க, இருக்காது, வேற பூத்துல இருந்திருக்குன்னு சொல்றீங்க.
ரெகுலரா ஓட்டு போடுறவங்க
அதெல்லாம் இல்லைன்றது இந்த வாக்காளர் பட்டியலே இல்லை,
பூத்து மாறல, வாக்காளர் பட்டியல் இல்லை.
பட்டியலே இல்லை.
அப்படி நீக்க முடியுமான்னு கேட்கிறேன். இல்ல அப்படி நீக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
போட்டுருக்காங்க.
இல்ல இப்ப இவங்க இருக்காங்கன்னா இவங்க ஆன்லைன்ல பூத்துக்கு வந்து காமிக்கும், டெஃபினட்டா காட்டும் இல்லையா?
அதுதான் சார், இவங்க கவுன்சிலர்ல ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த நம்பர் ஆன்லைன்ல போட்டால் not found வரும்.
சார், தேர்தலுக்கு முன்பு
இல்ல அதை நீங்க அதை நீங்க வெரிஃபை பண்ணி சொன்னீங்கன்னா ஆத்தென்டிக்கா நியூஸ் போட முடியும்ன்ற.
அதுதான் சார் இப்ப சொல்றாரு பாருங்க.
இல்ல இல்ல
இந்த ஐடி கார்டே
இந்த இந்த
அது நம்ம இப்ப அதை நீங்க செக் பண்ணி ஆன்லைன்ல சொல்லுங்க.
கிடக்குறேன்.
அது பண்ணா நமக்கு ஓகேன்ற.
இப்போ போடலாம். ஓட்டர் ஓட்டர் ஹெல்ப்லைன்ல
இப்ப போடுறோம், இப்ப போடுறோம், இப்ப போடுறோம், ஓட்டர் நம்பர் போடுறோம், நாட் ஃபவுண்டுன்னு வருது.
ஆ பார்த்து
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுதான் நான் கேட்கறோம்.
அப்படி இருக்கான்றதான் கேட்கிறேன்.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு,
ஏன்னா அப்படி சோசியல் மீடியால யாரும்
இப்போ உங்க கன்வீனியன்ஸே போடலாம்.
அப்படிதான் இருக்கு. இப்பவே வேணா உங்களுக்கு போட்டு எக்ஸ்பிளைன் பண்றோம்.
அதான் அதான் ஆதாரத்தோட தான் காட்ட சொல்றேன்.
ஆதாரத்தோட சொல்றேங்க. இது ஒரு வைத்தியத்தில் தாங்க சொல்றேன் நான். ஏன்னா ஜனநாயகப்படி தேர்தல் நடத்துறீங்களா? ஒரு லட்சம் வாக்காளர் இருக்காங்களா? ஒரு லட்சம் வாக்காளர் வாக்காளர் வாக்கு கொடுங்க, வாக்குரிமை கொடுங்க. கொடுத்துட்டு அதுல உங்களுக்கு விருப்பமானவங்க போடட்டும், இவங்க மற்றவங்களுக்கு விருப்பம் போடாம கூட இருக்கட்டும், இந்த ஊருக்கு கூட போடட்டும். நீங்க ஏன் எடுக்கிறீங்கன்னு தான் கேட்கறேன். யார் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தது? அதிகாரிகள் பண்ற தப்பு. அதிகாரிகள் யாருக்கு பண்றாங்க? அரசுக்காக பண்றாங்க, ஒரு ஆதாயத்துக்காக பண்றாங்க.
தேர்தலை மறுபடியும் நடத்தணுன்ற மாதிரி எதுவும் வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நான் வழக்கு கண்டிப்பா போடுவேன்.
வழக்கு
இதை நாங்கள் ஜெயிக்க தான் போறோம். இந்த ஆட்டிடியூட் மாறணும். இந்த அதிகாரிகள் பண்ற தப்பு வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க பத்து அடுத்த எலெக்ஷன்லேயே ஒழுங்கா இருக்கணும்.
வழக்கு
அதிகாரி ஆளுங்கட்சி யார் என்ன சொன்னாலும் கேட்பாங்கனாக்கா அப்புறம் அதிகாரிகள் யார் சார் அவங்க? இன்னும் பண்ணக்கூடாது, தப்பு சார்.
இந்த ஆதாரங்களை திரட்டி வழக்கு இல்ல இல்ல வழக்கு போட போறீங்க போட்டுங்களா?
இப்பவே காட்டுறாருங்க, உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்துல காட்டுறேன். கண்டிப்பா வழக்கு கண்டிப்பா போடுங்க.
சார், ஏழாவது வார்டுல கடந்த ஒரு வார மாதத்துக்கு முன்னாடியே உங்க ஆளுங்களுக்கு தெரியும், அதிமுக காரங்களுக்கும் தெரியும். கட்டாரவி தேஜாவை பார்த்துட்டாங்க தேர்தல் அதிகாரி.
எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்காங்க. அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்சிருக்கலாம் சார்.
சார், இன்னைக்கு தானே சார் வாக்கு போட போகும்போது ஒரு வேட்பாளர் முறையில் எங்களுக்கு எங்க எங்க நிர்வாகி ஒரு தனிப்பட்ட முறையில் BJP சாராக இருப்பான், BJP ஆதரவாளராக இருப்பான், எங்கிட்ட சொல்லுவார் அவங்க இதுதான் ஆதரவு.
இல்ல சார், உங்க நிர்வாகிகளா தெரியும் சார்.
அவர் போறாரு, போனவர் நான் சொன்னேன் எங்களுக்கு இந்த வாக்கு சொல்லி நீங்க நாங்கள் போகும்போது எங்கிட்ட சொல்றாரு. ஒரு ஒரு வாரம் முன்னாடி எங்கிட்ட சொன்னா நான் கேட்டிருப்பேன், நீ ஏன் எங்க வா எங்க எங்க பொறுப்பாளரை பற்றி கேட்கறீங்க? பொறுப்பாளர் வாமா பார்க்காம கூட போவான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லாம கூட போவான், அது வேண்டாம். நீங்க தப்பு பண்ணீங்கன்னு தானே கேட்கறோம். ஏன் அரசு தப்பு பண்ணுது, அரசு அதிகாரிகள் தப்பு பண்றாங்க, எப்படி போகும் அந்த வாக்கு? அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. நீ ஏன் போய் கேட்கல, நீ ஏன் போய் பார்க்கல, நீ ஏன் எங்களை கேட்கறீங்க? வாக்கு போ எங்க போச்சு அது சொல்லுங்க, அவங்களுக்கு காட்டுங்க சார்.
இல்லை சார், இந்த ஐடி நம்பர் போடுறோம்.
நீதிமன்றங்களை நாடி
ஓகே,
இதோட EPIC number search கொடுத்தோன்னா not found.
Bharat close. அதை அப்படியே cut.
Voter I D number மேலே இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓட்டர் ஐடி எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க.
ஓட்டர் ஐடி இருக்கு, அதில் பார்த்தா ஃபைல் not.
இப்போ கவுன்சிலரில் ஓட்டு போட்டிருக்காங்க, இப்போ அங்கே ஓட்டு இல்லை.
இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க சார்? அதான் சார் ஜனநாயகப்படி நடத்துறோம்னு ஒன்று சொல்லிட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? அடுறான்னு அர்த்தம். அது இன்டெரக்டா சிமிலி பண்ணாங்க. நாங்கள் ஒண்ணுமே பண்ணல, ஜனநாயகப்படி தான் தேர்தல் நடத்துறோம், எல்லாருக்கும் வாக்குரிமை இருக்குன்னு சொல்லிட்டு வாக்குரிமை பின்னாடி எடுத்துறது பயம். ஏன்னா வாக்கு உரிமை கொடுத்தோம்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்க நமக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு ஒரு முறையே கிடையாது. நான் என்ன நான் முதல்ல சாடுறது அரசு அதிகாரி தான். எதுக்கு பயப்படணும், யாருக்கு பயப்படணும்? சம்பளம் வாங்குறாங்கல்ல, மக்களுடைய பணம் தானே வாங்குறாங்க, ஏன் பயப்படணும்? மக்களுக்கு ஓட்டு ஓட்டு உரிமை எடுக்கிறதுக்கு நமக்கு யாரு வேணும்? ஓட்டு உரிமை கொடுக்கட்டும், யாருக்கு வேணா ஓட்டு போடணும். எதுக்கு அந்த வந்து பறிக்கணும்? அது குறிப்பா எங்களுக்கு மட்டும். இவரெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு தெருவில் யார் யார் என்னன்னு நமக்கு தெரியும். ஏடிஎம்கே ஓட்டு என்ன, டிஎம்கே ஓட்டு என்ன, BJP ஓட்டு என்ன, நியூட்ரல் ஓட்டு என்ன, நார்த் இந்தியன் ஓட்டு என்ன, எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
இப்போ பாருங்க சார், இப்போ என்னுடைய கார்டு இது, அதுலேயும் போடுற சர்ச்சுன்னு சர்ச் அப்படி
Sir sir தமிழக அதிகாரிகளும்.
ஒரு இருப்பாங்க.
கொடுத்தோன்னே வந்துடுச்சு பாருங்க. ரெண்டே நிமிஷம் தான் வந்துடுச்சு.
இப்போ உங்களுக்கு வருது.